வடமாநிலத்திலேயே மிக குறைந்த கட்டணம். சொல்ல போனால் இந்த ஆல்டோல பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு நாளைக்கு ஆறாயிரம் ரூபா.
பெகனர் ஒரு நாள் வாடகை இருநூற்றம்பது கிலோமீட்டர் எட்டாயிரம் ரூபா.
ரேட்டும் குறையுது, கிலோமீட்டரும் கூட தாரீங்க.
கிலோ கூட தான் தரேன் விற்பனை.
ரைட் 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 நல்ல லாபங்க. டஃபை டிராக்டர் வந்து உங்களுக்கு நீங்கள் கட்டுநாயக்க ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்கும் போதே உங்களோட கையில் கார் கையக்கூடிய அளவு வசதிகள் இருக்குது. இவையில் பார்த்தீங்கன்னா அரசு அங்கீகாரம் பெற்ற Sinthu Motors and Travels private limited.
Aqua வந்து ஒன்பதனாயிரம் ரூபா, அல்டோ ஆறாயிரம் ரூபா, வெகனர் எட்டாயிரம் ரூபா, மற்ற எவரி எட்டாயிரம் ரூபா.
ஆ இங்கே வாகனங்கள் சாரதியோடையும் சரி சாரதி இல்லாமலும் சரி பெற்றுக்கொள்ளலாம். நத்தாரை முன்னிட்டு வாடகைக்காரர்களுக்கு விசேட விலைக்கழிவு. வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ நினைக்க வேண்டாம், கிளிநொச்சியில விஸ்வமண்டலில் உள்ள Sinthu Motors and Travels private limited. கூடுதலாக இந்த வீடியோவில் நீங்கள் கார் சேல் வீடியோ தான் பார்த்துருப்பீங்க. முதல் முறையாக ஒரு கார் ரெண்ட் கார் வீடியோ போகிறோம். ஏனெண்டா இங்கே வந்து மிக குறைந்த கட்டணம், அதாவது வட மாநிலத்திலேயே மிக குறைந்த கட்டணம். சொல்லப்போனால் இந்த ஆல்டோல பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு நாளைக்கு ஆறாயிரம் ரூபா. இப்படி எல்லா காருமே மிக மிக குறைந்த கட்டணத்தில் இங்கே வாடகை கிடைக்குது. அதெல்லாம் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். வாங்கோ தொடர்ந்து காணொலிக்க போகலாம். இந்த ரெண்ட் கார் ஓனர் நினைக்கிறா. வணக்கம் அக்கா.
வணக்கம் சிந்து.
அக்காவோட பேர்? ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ மாதிரி இந்த ரெண்ட் கார் சேல்ஸ் செய்துட்டு வரீங்க?
இது நாங்கள் ரெண்டு வருடமாக செய்து கொண்டிருக்கோம். வாகனங்கள் எடுத்து விற்கிறது, மோட்டர் சைக்கிள் சேல் செய்த நாங்கள் உழவு இயந்திரங்கள் உட்பட சகல வாகனங்களும் விற்பனை செய்த நாங்கள்.
ஆ முதல் சேல்ஸ் செஞ்சது நீங்கள். ரைட். இப்போ இது
இப்போ வாடகைக்கார
ரைட் பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் வட மாநிலத்திலேயே இவள்கிட்ட மிக குறைந்த கட்டணம் சொல்லலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் வருங்க கார்டுக்கு போகணும்னு சொன்னால் அதாவது ஒரு நாளைக்கு வந்து நூறு கிலோமீட்டருக்கு பத்தாயிரம் ரூபான்னு போகுது. இங்கே என்ன மாதிரி இருக்கு உங்களோட இதில்?
நாங்கள் இருநூற்றம்பது கிலோமீட்டர் கிறிஸ்மஸ் முன்னிட்டு அக்வா வந்து ஒன்பதனாயிரம் ரூபா, அல்டோ ஆறாயிரம் ரூபா, வெகனர் எட்டாயிரம் ரூபா, மற்ற எவரி எட்டாயிரம் ரூபா.
ஆ சொல்லப்போனால் அவையிலும் விட ரேட்டும் குறையுது, கிலோமீட்டரும் கூட தாரீங்க.
அப்படி கிலோ கூட தான் தரேன்.
ரைட் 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 நல்ல லாபம் தான் உண்மையிலேயே.
ம்
அதை விட பார்த்தீங்கன்னா கேடிஹெச் கேஷ் எல்லாமே இருக்கு. நான் கேடிஹெச் எல்லாமே நிற்கிறேன்.
கேடிஹெச் எல்லாம் இருக்கு.
ரைட். நாங்கள் முதல்ல இதை பார்ப்பேன். அல்டோக்கு வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து ஆறாயிரம் ரூபா ரேட். ஒரு நாள் நீங்கள் ஃபுல்லாக அங்கே வேணால் ஓடித்திடலாம்.
ஆறாயிரம் ரூபா ஓடி திரியலாம்.
ரேட் வந்து ஆறாயிரம் ரூபா, இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர்.
இருநூற்றம்பது கிலோமீட்டர்.
நான் நினைக்கிறேன் வேறு எங்கேயுமே இருநூற்றி ஐம்பது ரூபா தாரே இல்லை, இவன் மட்டும் தான் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தாரனா உண்மையில நல்ல சீப். காரில் கொண்டு நீங்கள் வேண்டாம் காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி பக்கா கண்டிஷன்லாம் நிற்கிது. கார் வாகனம் எல்லாமே எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனாகவே இருக்குது. கூடுதலாக எல்லாமே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி வெல்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பழைய கார் எல்லாமே இல்லை, எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு வந்த கார் தான் இருக்குது.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு
எல்லாமே நல்ல கண்டிஷன்லாம் இருக்குது பாருங்க. ஓகே, நாங்கள் வந்து அல்டோக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர். அடுத்த பைக் நான் பார்ப்பேன். எனக்கு
மீட்டர் எட்டாயிரம் ரூபா.
எட்டாயிரம் ரூபா.
எட்டாயிரம் ரூபா.
உண்மையில நான் சொல்லுவேன், கட்டாயம் சொல்லுவேன், பயங்கர சீப்பான சொல்லுவேன். ஏன்னா இந்த விலைக்கு வேறு எங்கேயும் கிடைக்காது. மற்ற இடங்கள் எனக்கு தெரிஞ்சு நூறு கிலோமீட்டருக்கு பத்தாயிரம் ரூபா வேண்டணும். இவள் நீங்கள் வேண்டிய உங்களுக்கு வேலுக்கு காசும் குறையுது, கிலோமீட்டரும் கூட தரணும். கண்டிஷன் பாருங்க அப்படிங்கிறது பக்கா கண்டிஷன்.
சரி, மற்றக்கா இப்போ என்ன மாதிரி நீங்கள் சொல்கிற ரேட் வந்து டிரைவர் டிரைவரோட மேலே வரல அந்த மாதிரி இருக்கு.
அதுக்கு டிரைவர் சம்பளம் நாலு சம்பளம் தானே, அது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆ
அக்குவா
பார்த்தீங்கன்னா வேகனாரில் எல்லாமே இந்த புதுசாக வந்த மாடல் ஸ்டிங்ரே இருக்குது, கஸ்டம்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. அக்கா அக்குவா என்ன மாதிரி
அக்குவா இருநூற்றம்பது கிலோமீட்டர் ஒன்பதனாயிரம் ரூபா.
ஒன்று ரெண்டு இருந்தால் நம்மளா இப்படி காரை ஹயர் பண்ணி போவீங்க. அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபேமிலியாக வரீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய வாகனம் தேவை. அதுக்கு பார்த்தீங்கன்னா வேல் கேடிஹெச்சுமே ரெண்டு குடிக்கணும். இது மட்டும் இல்லை, இன்னும் இருக்குண்ணே
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா நல்ல கொண்டு இருக்குது. இந்த கேடிஜும் கூடி உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் வாடகைக்கு பெற்றுக்கொள்ளலாம். நார்மலாக நாங்கள் வந்து இப்போ வாடகை எடுக்க உங்களுக்கு வந்து எப்படியான டாக்குமெண்ட்ஸ்கள் தேவை, மாதிரி என்ன நிபந்தனை இருக்குது?
நிபந்தனை வந்து அடையாள அட்டை, மற்றது இப்போ எந்த வாகனம் எடுக்கிறீங்களோ அதுக்கான டிபாசிட் பண்ணணும்,
ரைட்டு, எந்த காருக்கா கெப்பாசிட்டி டெபாசிட் பண்ணுறீங்க?
டிபாசிட் பண்ணணும்.
ரைட்டு
மற்றது வெளிநாட்டவர் வந்து சொன்னால் அவருடைய பாஸ்போர்ட் காப்பி எங்களுக்கு வேணும்.
ரைட்டு. புலம்பெயர் உறவுகள் இலங்கைக்கு வரும்போது உங்களுக்கு கார் தேவைன்னு சொன்னால் நீங்கள் கட்டுநாயக்க ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்கும் போதே உங்களோட கையில் கார் கையக்கூடிய அளவு வசதிகள் இருக்குது. எனக்கா பின்னுக்கு ஒரு டிராக்டர் நிற்கிது.
ஓ, நாங்கள் விற்பனைக்கு விற்பனை.
ஆ, இதுவும் விற்பனை வைங்க. வந்துங்க டஃபை டிராக்டர் வந்து உங்களுக்கு ரெண்டாம் தரம் இதுக்கு வந்து இருக்குது. நீங்கள் தேவையான தர வந்து வாங்க முடியும். மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா உண்மையில சொல்ல போனால் சரியான ரேட் கூட.
ம்
இப்போ என்னதுக்காக நீங்கள் இவ்வளோ இவ்வளோ குறைச்சி கொடுக்குறீங்க?
கிறிஸ்மஸ் போகிறதுக்காக.
ஆ, கிறிஸ்துமஸுக்காண்டி தான் இந்த ஆஃபர் கொடுக்குறீங்க. பார்த்தீங்கன்னா மற்ற இடங்களில் சொல்ல அதை விட இங்கே நல்ல சீப், பயங்கர சீப்பாக இருக்குது. உண்மையிலேயே பயங்கர லாபம் எங்களுக்கு இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு நாளைக்கு இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஆல்டோ பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா, பெகனார் எட்டாயிரம் ரூபா, அக்குவா ஒன்பதாயிரம் ரூபான்னு சொல்லி நல்ல சீப்பாக கிடைக்குது. தேவையான பயன்படுத்திக் கொள்ளுங்க. கட்டாயம் இது புலம்பெயர் உறவு உறவுகளுக்கு நல்ல உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவையில் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தினுடைய அங்கீகாரம் பெற்ற நம்பகத்தன்மை வாய்ந்த Sinthu Motors and Travels private limited. வந்து இப்போ நம்மளா கார் தேவைண்டா என்ன மாதிரி உங்களுக்கு எப்படி தொடர்பு கொள்வது?
டெலிஃபோன் நம்பர் இருக்குது, சைபர் எழுபத்தாறு எழுபத்தாறு நாற்பத்தொன்று நாற்பத்தி நாலு ஆறு. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும்.
ஆ, அப்போ ரெண்டு தேவைண்டா இந்த நேரமே இந்த நம்பருக்கு எடுத்தா
எந்த நேரம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் நீங்கள்
ரைட். அது மாதிரி உங்களுக்கு எந்த கார் தேவையோ சொல்லி போட்டு முட் முள் பதிவு செஞ்சீங்கன்னு சொன்னால் உடனே சரி சரி.
சொல்லி போட்டோம் பதிவு செய்திருந்தீங்களா.
வட மாகாணத்தில் அதி குறைந்த விலையில் வாடகை கார்.
பெகனர் ஒரு நாள் வாடகை இருநூற்றம்பது கிலோமீட்டர் எட்டாயிரம் ரூபாய்.
ஒருவேளை பார்த்தீங்கன்னா பெகனார், அக்குவா, அல்டோ, எவிரி எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாம கேடிஹெச்சும் இருக்கு. இவையில் பார்த்தீங்கன்னா அரசு அங்கீகாரம் பெற்ற Sinthu Motors and Travels private limited. இங்க வாகனங்கள் சாரதியோடையும் சரி சாரதி இல்லாமலும் சரி பெற்றுக்கொள்ளலாம்.
அக்குவா இருநூற்றம்பது கிலோமீட்டர் ஒன்பதனாயிரம் ரூபாய்.
நத்தாரை முன்னிட்டு வாடகைக்காரர்களுக்கு விசேட விலைக்கழிவு. ஆல்டோவுக்கு அதிகுறைந்த கட்டணம் ஆறாயிரம் ரூபா இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு. இந்த ரெண்ட் கார் சர்வீஸ் எங்க இருக்குண்டா கிளிநொச்சி விசுமடுவில் உள்ள சிந்து டிராவல்ஸ். இவருடைய தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று நானூற்றி நாற்பத்தி ஆறு.